பசங்க வந்து மாலை கட்டாங்க, மாலை செஞ்சு கொடுத்தாச்சு. நீ ஃபங்க்ஷன் வந்தாகணும்னு சொன்னாங்க, நானும் வந்துட்டேன். என்ன ஃபங்க்ஷன் எனக்கும் தெரியல, நானும் போயிட்டு இருக்கேன் அவனு கூட சேர்ந்து.
சர்ப்ரைஸ் ஃபங்க்ஷன்னா நீங்கள் அங்கே வந்து பாருங்கள், பசங்களே ஏற்று நடத்தி கமெண்ட்ரி பண்ணுற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் இது.
தடபுடலாக வேலை நடந்துட்டு பரபரப்பா. பார்க்காங்க எல்லாரும் நம்ம ஊர்லலாம் வெறும் பொண்ணுங்க தான் இருப்பாங்க, புடவை கட்டிட்டு பட்டு புடவை கட்டிட்டு எல்லாம் பல பல சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தா பசங்களாம் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாயில பார்க்க ஒரு ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Welcome to Kava vlogs.
எங்க காலங்காத்தாலே கூட்டிட்டு போற?
முத்து நம்மள்ட்ட நேற்று வந்து ஒரு ரெண்டு பசங்க வந்து ஒரு மாலை ஆர்டர் சொல்லியிருந்தாங்க. என்ன ஃபங்க்ஷன் தெரியல, நான் காலைல அவசியம் வந்தாகணும்னா அப்படின்னு சொன்னாங்க. சரி காலைல நம்மளை கூப்பிட்டுட்டாங்க. துபாயில் ஒரு நம்ம ஒரு ஃபங்க்ஷனை போய் பார்க்க போகிறோம் நேரில், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு போயிட்டு இருக்கேன். நம்ம போயிட்டு என்ன ஃபங்க்ஷனுங்கிறத நீயே பாரு. எனக்கும் தெரியாது உண்மையிலே, மாலை செஞ்சு கொடுத்தது தான் தெரியும். அங்கே போய் தான் பார்க்க போகிறோம் நம்ம.
ஹலோ வணக்கம் ப்ரோ. நாங்கள் வந்து இப்போது மக்களே நாங்கள் டாக்ஸியில் போயிட்டுருக்கோம்.
ஆ
பிரகாஷோட ஒய்ஃபு புண்ணியர்ச்சனை.
ரூமில்னு சொன்னால் ரூமுக்கு வந்த பிறகு என்னை டாக்ஸி எங்கேயும் அழைச்சிட்டு போயிட்டுருக்கான்.
இல்லை, அது நேற்று நைட்டு சம்பவம் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு லொக்கேஷன் மாற்றிட்டாங்க.
பத்து மணிக்கு நான் கடைக்கு போகணும்னு சொன்னேன், நான் சீக்கிரம் கிளம்பி வந்துட்டேன். பக்கத்துலன்னு சொல்லி வர சொன்னான், இப்போ என்ன பொய் சொல்லி அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன் டாக்ஸியில்.
இல்லை பொய்யெல்லாம் இல்லை, அது
பசங்க வந்து மாலை கட்டாங்க, மாலை செஞ்சு கொடுத்தாச்சு. நீ ஃபங்க்ஷன் வந்தாகணும்னு சொன்னாங்க, நானும் வந்துட்டேன். இப்போ டாக்ஸி அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க, எல்லோரும் வேட்டி சட்டை கட்டியிருக்காங்க வேறு. என்ன ஃபங்க்ஷன் எனக்கும் தெரியல, நானும் போயிட்டு இருக்கேன் அவனு கூட சேர்ந்து.
சர்ப்ரைஸ் ஃபங்க்ஷன்னா நீங்கள் அங்கே வந்து பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து பசங்களோட ஃபங்க்ஷன் மட்டும்தான். பசங்களே ஏற்று நடத்தி கமெண்ட்ரி பண்ணுற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் இது. அதுவும் எங்கள் குரூப்பில் நடக்கிற முதல் ஃபங்க்ஷன் இது.
ஆ
நீங்கள் அங்கே வந்து பாருங்கள், செம சர்ப்ரைஸாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு பசங்க பண்ணால் ஒன்றும் பர்த்டே ஃபங்க்ஷனாக இருக்கணும், அது இல்லை.
இல்லை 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 இல்லை, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு யாராவது மாலை கட்டுவாங்களாண்ணா?
இல்லை
ஆ, கல்யாணமும் கிடையாது, இது அதுக்கும் மேலே.
ஆ தடபுடலாக வேலை நடந்துட்டு பரபரப்பா.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம், அது குற்றால சுகவாசம். அட இப்போது எப்போதும் முப்போதும் தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம்.
துபாயில் வளையாப்பு ஃபங்க்ஷன் நடக்குதுங்க. நம்ம வளையாப்புனா இங்கே எல்லோரும் நம்ம ஊர்லலாம் வெறும் பொண்ணுங்க தான் இருப்பாங்க, புடவை கட்டிட்டு பட்டு புடவை கட்டிட்டு எல்லாம் பல பல சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தா பசங்களாம் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க வளையாப்பு பண்ணுறாங்க துபாயில். பார்க்க ஒரு ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது துபாயில் ஒரு ஃபங்க்ஷன் வந்தது எனக்கு ரொம்ப இதாக எப்படி சொன்னேன்னு தெரியல. பசங்க சேர்ந்து பண்ணுறது ஒரு வளையாப்பு. உண்மையிலே நான் வளையாப்பு ஊரில் போகவே மாட்டேன், என்ன ஃபங்க்ஷன் தெரியாமல் அங்கே வந்தேன். ஆனால் பசங்களாக சேர்ந்து வளையாப்பு பண்ணுறாங்க, உண்மையிலே பெரிய விஷயங்க.
பார்க்குறது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அது துபாயில் பண்ணுறப்பெல்லாம் ரொம்ப சூப்பர் உண்மையிலே. நட்புன்னு நம்ம வாய் வார்த்தையில சொன்னாமல் நட்புனா நம்ம பார்ட்டி பண்ணுறது சுற்றுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலி இங்கே இல்லை, அதனால் பசங்களாம் சேர்ந்து அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் நம்ம பண்ணணும்னு சேர்ந்து பண்ணுறாங்க பாருங்கள். உண்மையிலே பெரிய விஷயம். இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நட்புனா இந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு ரொம்ப சூப்பருங்க. மனசார வாழ்த்துறேன். ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும். வர பிறக்க போகிற குழந்தையும் நல்லா இருக்கணும். நீங்களும் அதே மாதிரியே எல்லோரும் இந்த இந்த ஃபேமிலிக்கு வாழ்த்து சொல்லிடுங்க. சந்தோஷம்.
ஆ.
வளைகாப்புனா அந்த அஞ்சு சாதம் ஏழு சாதம் போதும். அதேமாதிரி அஞ்சு சாதம், புளி சாதம், லெமன் சாதம், பொங்கல், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாம்.